அன்பான தேவனுடைய பிள்ளையே, இன்று இந்த வார்த்தை உன் காதில் விழுந்ததே ஒரு சாட்சிதான். ஏனென்றால் தேவன் சும்மா வார்த்தைகளை பேசுவதில்லை. அவர் பேசினால் அதற்குப் பின்னால் ஒரு செயல்பாடு இருக்கும். அவர் வாக்கு கொடுத்தால் அதற்குப் பின்னால் ஒரு அதிசயம் இருக்கும். இன்று இயேசு உன்னை பார்த்து சொல்கிறார், இன்று, ஆம், இன்றே உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. நாளை இல்லை, அடுத்த வாரம் இல்லை, ஒரு நாள் பார்க்கலாம் இல்லை. பலர் நினைக்கிறார்கள், அதிசயம் என்றால் கண்ணுக்குத் தெரியும் பெரிய சம்பவம், மின்னல் விழுவது, உடனே பணம் கிடைப்பது, ஒரே நொடியில் எல்லாம் மாறுவது. ஆனால் வேதாகமம் சொல்கிறது, அதிசயம் என்பது தேவனுடைய தலையீடு, மனிதனின் எல்லைக்கு அப்பால் செயல்படுவது. நீ செய்ய முடியாத இடத்தில் தேவன் செய்ய ஆரம்பிப்பதே அதிசயம். நாம் சொல்வோம், ஒரு நாள் பார்க்கலாம், நேரம் வந்தால் நடக்கும். ஆனால் தேவன் சொல்கிறார், இன்று என் சத்தத்தை கேட்டால், இன்று இரட்சிப்பு இந்த வீட்டிற்கு வந்தது. இன்று நீ என்னுடன் பரலோகத்தில் இருப்பாய். தேவனுக்கு இன்று என்பது சாதாரண நாள் அல்ல. இன்று தீர்மானம் மாறும் நாள். இன்று கண்ணீர் நிற்கும் நாள். இன்று சங்கிலி உடையும் நாள். நீ நினைக்காத இடத்திலிருந்து அதிசயம் வரும். அதிசயம் வரும்போது அது உன் கணக்கில் இருக்காது, உன் திட்டத்தில் இருக்காது, உன் எதிர்பார்ப்பில் இருக்காது. ஏனென்றால் தேவன் சொல்கிறார், உன் வழிகள் என் வழிகள் அல்ல. நீ கதவை மூடியதாக நினைக்கும் இடத்திலிருந்து தேவன் புதிய வாசலை திறப்பார். அதிசயத்திற்கு முன் நம்பிக்கை சோதிக்கப்படும். ஒரு உண்மை என்ன தெரியுமா? நீ நினைக்காத இடத்திலிருந்து அதிசயம் வரும். அதிசயம் வரும்போது அது உன் கணக்கில் இருக்காது, உன் திட்டத்தில் இருக்காது, உன் எதிர்பார்ப்பில் இருக்காது. ஏனென்றால் தேவன் சொல்கிறார், உன் வழிகள் என் வழிகள் அல்ல. நீ கதவை மூடியதாக நினைக்கும் இடத்திலிருந்து தேவன் புதிய வாசலை திறப்பார். அதிசயத்திற்கு முன் நம்பிக்கை சோதிக்கப்படும். ஒரு உண்மை என்ன தெரியுமா? நீ நினைக்காத இடத்திலிருந்து அதிசயம் வரும். அதிசயம் வரும்போது அது உன் கணக்கில் இருக்காது, உன் திட்டத்தில் இருக்காது, உன் எதிர்பார்ப்பில் இருக்காது. ஏனென்றால் தேவன் சொல்கிறார், உன் வழிகள் என் வழிகள் அல்ல. நீ கதவை மூடியதாக நினைக்கும் இடத்திலிருந்து தேவன் புதிய வாசலை திறப்பார். அதிசயத்திற்கு முன் நம்பிக்கை சோதிக்கப்படும். ஒரு உண்மை என்ன தெரியுமா? அதிசயம் வருவதற்கு முன் நிலைமை மோசமாகும். லாசரு நோயாளி ஆனான், பிறகு இறந்தான். பிறகு நான்கு நாட்கள் கல்லறையில் இருந்தான். அதற்குப் பிறகுதான் பெரிய அதிசயம் நடந்தது. மரணம் முடிவு என்று மனிதன் சொன்ன இடத்தில் தேவன் தன் மகிமையைக் காட்டினார். இயேசு தாமதிப்பார், ஆனால் மறக்க மாட்டார். பலர் சொல்வார்கள், நான் ஜெபிச்சேன்.
இன்னும் நடக்கல. அன்பானவரே, தாமதம் மறுப்பு அல்ல. இயேசு சொன்னார், நான் தாமதித்தேன், நீ தேவனுடைய மகிமையை பார்க்கவே என்று உனக்கு சொல்ல விரும்புகிறேன். நீ காத்திருப்பது வீணாகாது. உன் ஜெபம் குப்பையில் போகவில்லை. இன்று உன் வீட்டில் அதிசயம் நடக்கப் போகிறது. உடைந்த குடும்பத்தில், கடன் சுமை உள்ள வீட்டில், நோய் உள்ள வீட்டில், சமாதானம் இல்லாத வீட்டில் இன்று இயேசு சொல்கிறார், இந்த வீட்டில் நான் காலடி வைக்கிறேன். இயேசு வந்த இடத்தில் சாபம் நிற்காது, இருள் நிற்காது, பயம் நிற்காது. உன் கண்களில் கண்ணீர் தேவனின் கண்களில் விதை. நீ அழுகிறாய், உனக்கு புரியவில்லை. ஆனால் தேவன் சொல்கிறார், நீ கண்ணீரால் விதைக்கிறாய், ஆனந்தத்தால் அறுப்பாய். ஒவ்வொரு கண்ணீரும் ஒரு விதை, ஒரு சாட்சி, ஒரு வருங்கால மகிழ்ச்சி. அதிசயம் உன் தகுதியால் அல்ல. ஒரு நல்ல செய்தி, அதிசயம் உன் பரிசுத்தத்தால் அல்ல, உன் தகுதியால் அல்ல, உன் திறமையால் அல்ல, அது தேவனுடைய கிருபையால். அதனால்தான் அவர் யாருக்கும் செய்ய முடியும். இன்று உன் உடலில் அதிசய மருத்துவர் கைவிட்ட இடத்தில், மருந்து வேலை செய்யாத இடத்தில், சோதனை அறிக்கை பயமுறுத்திய இடத்தில் இயேசு சொல்கிறார், நான் உன் சுகவைத்தியக்காரன். அவர் தொடும்போது நரம்புகள் உயிர் பெறும், இரத்தம் சுத்தமாகும், வலி ஓடும். இன்று உன் மனதில் அதிசயம். மன அழுத்தம், பயம், தூக்கமின்மை, தனிமை இவை எல்லாம் இயேசுவின் நாமத்தில் விலக வேண்டும். அமைதி உன் உள்ளத்தில் குடியேறும். இன்று உன் எதிர்காலத்தில் அதிசயம். நீ சொல்கிறாய், என் எதிர்காலம் இருண்டு போச்சு. தேவன் சொல்கிறார், நான் உனக்காக திட்டம் வைத்திருக்கிறேன். நம்பிக்கையின் எதிர்காலம், நன்மையின் எதிர்காலம். ஒரு சிறிய விசுவாசம் போதும். இயேசு சொன்னார், கடுகு விதை அளவு விசுவாசம் இருந்தால் பெரிய விசுவாசம் தேவையில்லை. சிறிய நம்பிக்கை போதும். ஒரு இயேசுவே என்ற அழைப்பு போதும். இன்று தீர்மானம் எடு. நம்பிக்கையை பிடித்துக்கொள். குறை சொல்லாதே, பயப்படாதே. இன்று நீ சொல், கர்த்தாவே, நான் நம்புகிறேன். அன்பான தேவனுடைய பிள்ளையே, இன்று இந்த வார்த்தையை கேட்டு முடிக்கும் போது நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், உன் வாழ்க்கையில், உன் வீட்டில், உன் உடலில், உன் எதிர்காலத்தில் இன்று ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. இது தொடக்கம் மட்டுமே. உன் சாட்சி விரைவில் வெளிவரும். ஜெபம். கர்த்தராகிய இயேசுவே, இந்த நேரத்தில் உம்முடைய சந்நிதியில் வருகிறோம். இந்த வாசிக்கும் கேட்கும் தேவபிள்ளையின் மேல் உம்முடைய ஆசீர்வாதத்தை பொழியுங்கள். கர்த்தாவே, அவர்களின் மனதில் இருக்கும் பாரத்தை நீக்கி அமைதியையும் சந்தோஷத்தையும் நிரப்புங்கள். உடைந்த இடங்களை நீர் சீர் செய்யுங்கள். நோய் இருந்தால் சுகம் தாருங்கள். குறை இருந்தால் நிறைவு தாருங்கள். இன்று முதல் அவர்கள் போகும் இடமெல்லாம் உம்முடைய கிருபை அவர்களை முன் செல்லட்டும். எதிரிகள் முன்பாக உயர்வையும் வாழ்க்கையில் வெற்றியையும் அருளுங்கள். கர்த்தாவே, இந்த வீட்டை ஆசீர்வதியுங்கள். இந்த குடும்பத்தை காத்தருளுங்கள். இந்த நாளை சாட்சியாக மாற்றுங்கள். இன்று ஒரு புதிய தொடக்கம் இருக்கட்டும். இன்று ஒரு அதிசயம் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென்.